வர்த்தக சேவை வளாகத்திலே வாடிக்கொண்டிருக்கக்கூடிய திரையுலகத்தின் இந்த எங்களுடைய எண்ணங்களை எங்களுடைய வாட்டங்களை யாரிடத்தில் சொல்வது என்று தெரியாமல் வாடிக்கொண்டிருந்த போது அதை இன்றைக்கு இங்கே எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதற்கு எனக்கு எடுத்துக்காட்டாக இருந்தது நான் தென்னிந்திய திரைப்பட வர்த்தக சேவையின் உறுப்பினர் மட்டுமல்ல நான் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் உறுப்பினர் மட்டுமல்ல ஆந்திராவிலே தமிழ்நாட்டை விட ஒரு ஆண்டுக்கு மேல இரண்டு ஆண்டு காலம் ரெண்டு ஆண்டுகள் ஒரு பிரேமசாகரம் என்ற படம் உயிருள்ள படம் டப் செய்து ஆந்திராவிலே ரெண்டு ஆண்டு காலம் ஓடிய காரணத்தால் எத்தனையோ திரைப்படங்கள் ஆந்திராவில் எடுத்திருக்கின்றேன் நான் ஆந்திராவில் இருக்கக்கூடிய தெலுங்கு ப்ரொடியூசர்ஸ் கவுன்சிலிலும் நான் மெம்பராக இருக்கக்கூடியவன் நேற்று காலை தெலுங்கு சேம்பரிலே அங்கே ஒரு போராட்டம் நடைபெற்றிருக்கிறது அதை பார்த்தவுடன் நானும் நம்முடைய தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்களில் சிலர் நாங்கள் பொங்கினோம் தெலுங்கிலே ஆந்திராவிலே இருக்கக்கூடிய அந்த அந்த சேம்பருக்கு முன்னால் தயாரிப்பாளர்கள் தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துகிறார்கள் அதை எதிர்ப்போர் எதிர்க்கட்டும் என்று அவர்கள் குரல் கொடுக்கும் போது நாம் இங்கே குரல் கொடுக்க வேண்டும் என்று செல்லக்குமார் ஓடி வந்தார் விட்டாலும் தன் தசை ஆடும் என்று செல்லக்குமார் ஓடி வருகிறார் ஒரு அமீர் ஓடி வருகிறார் ஒரு அசோக் ஓடி வருகிறார் ஒரு நம்முடைய நடராஜன் போன்ற மோகன் நடராஜன் போன்றவர்கள் ஓடி வருகிறார்கள் கோவையில் இருந்து ஒரு சிறு தயாரிப்பாளர் பொங்கி எழுகிறார் போன்றவர்கள் போன்றவர்கள் சித்ராவை கோவை போன்றவர்கள் திரை உலகத்திலே பெரிய பெரிய ஜாம்பவான்கள் நாங்கள் இல்லை என்று சொன்னாலும் நாங்கள் பெரிய தயாரிப்பாளர்கள் இல்லை என்று சொன்னாலும் நாங்கள் இளைஞரையின் தான் ஒரு அச்சோக்கு தான் சாதாரண தயாரிப்பாளர்கள் பூங்கா நகர் அச்சோக் என்றாலும் நான் பெயர் சொல்லி யாரையும் சொல்ல முடியாத தூரம் இருக்கின்றேன் ஆனால் இந்த சின்ன தயாரிப்பாளர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கொந்தளிப்பு உணர்வு போய் நாங்கள் சொல்வது நேற்று இரவு எனக்கு போன் வருகிறது என்ன போன் வருகிறது நீங்க போராட்டம் நடத்துவதற்கு பர்மிஷன் உத்தரவு வாங்கி என்று அப்படி உத்தரவு இல்லாத காரணத்தால் இந்த போராட்ட காலத்துக்கு வரக்கூடாது என்று அத்தனை தயாரிப்பாளர்களுக்கு தொலைபேசிகளை மிரட்டல் கொடுக்கிறார்கள் என்ன காரணம் நாங்கள் இருந்த இந்த போராட்டத்தை ஒரு மாலை பத்திரிகையில் இத்தனை பேர் திரண்டு வாருங்கள் நாங்கள் மாபெரும் போராட்டம் நடத்துகிறோம் என்று சொல்லிவிட்டு நாங்கள் இங்கே நாங்கள் வேஷம் போட்டு கோஷம் போட வரவில்லை உணர்வோடு எங்களுடைய உணர்வை சொல்ல நாங்கள் திரண்டிருக்கின்றோம் என கேட்டாங்க பர்மிஷன் இல்லையா என்ன பண்ணுவீங்க இல்லை பர்மிஷன் நான் வள்ளுவர் கோட்டத்தில் நான் திரை உலகத்தின் சார்பாக இல்ல என்னுடைய கட்சியின் சார்பாக ஜிஎஸ்டி போட்டிருக்காங்கள எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டும் என்று கூட இந்த கிடைக்கல முறைப்படி கேட்டேன் கடிதம் கொடுத்தேன் கிடைக்கல அப்ப நான் எங்க போவேன் அப்ப என் திரையுலகத்துக்காக எனக்கு சோறு போட்டது சினிமா என்ன அடையாளம் கட்டது சினிமா என்ன வாழ வச்சது சினிமா என்ன வாட வச்ச சினிமாவுக்காக இன்னைக்கு திரையரங்கள் மூடி இருக்குது மனசு வருத்தமா இருக்கு நான் வணங்கக்கூடிய திரையரங்களை பார்த்தா கையெடுத்து கும்பிடுறேன் அங்க வந்து போற ரசிகர் பெருமக்கள் மட்டுமே என்னோட தெய்வம் சொல்றவ நான் தோல் தட்டுல சோறு எடுத்து போட்டு சாப்பிட்டா கூட அந்த இருக்கக்கூடிய ஒரு சோத்து பிரச்சனை என்னோட ரசிகன் சொல்றேன்னு சொன்னா உண்மை நான் படிச்ச எம்ஏ எனக்கு சோறு போடல சார் நான் படிச்ச எம்ஏச்சின் எனக்கு சோறு போடல சார் இந்த சினிமா உலகின சோறு போட்டு என்ன ஆளாக்கி இருக்கு என்ன மட்டும் இல்ல என் மகன் இன்னைக்கு சிலம்பரசன் நான் ஒரு இருக்கராஜனா இருக்கட்டும் ஒரு அமீராக இருக்கட்டும் ஒரு தாசு கேமராமேனா இருக்கட்டும் தாஸ் தயாரிப்பாளராக இருக்கட்டும் ஒரு சாலை சகாதேவன் தயாரிப்பாளராக இருக்கட்டும் ஒரு செல்லக்குமார் தயாரிப்பாளர் இருக்கட்டும் ஒரு செல்வரேக தயாரிப்பாளராக இருக்கட்டும் ஒரு சாரஸா இருக்கட்டும் ஒரு சித்ராவா இருக்கட்டும் ஒரு ஜாக்கா இருக்கட்டும் நாங்களாம் சின்ன தயாரிப்பாளர்கள் ஆனா இன்னைக்கு பாருங்க இந்தியாவை ஆண்டு கொண்டிருப்பது பிரதமர் மோடி தமிழ்நாட்டில் திரையரங்குகள் எல்லாம் கிடக்கிறது மூடி திரையுலகமே கூடி உணர்ச்சியை கொட்டுவதற்காக வந்திருக்கிறேன் உங்கள் தாடி என்ன காரணம் கோடி கோடியா என்கிட்ட பணம் கொட்டி கிடக்கக்கூடிய தயாரிப்பாளர்கள் குரல் கொடுக்கல சார் சாதாரண சின்ன தயாரிப்பாளர்கள் எல்லாரும் வந்து சேம்பர்ல இருக்கக்கூடிய நிர்வாகத்தை எதிர்த்து குரல் கொடுக்க வரல இல்ல தயாரிப்பாளர் சங்கத்தை தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தை எதிர்த்து குரல் கொடுக்க வரல எங்களுடைய இன்னைக்கு திரைப்பட எங்களுடைய தென்னிந்திய அதாவது எங்களுடைய திரையரங்கத்து உரிமையாளர்கள் தான் கொதிச்சு போய் இந்தியாவில் மத்திய அரசு போட்டது இருபத்தி எட்டு சதவீதமா தமிழ்நாடு அரசு கேளிக்கை வரி முப்பது சதவீதம் இதர வரி ஒரு நாலு சதவீதம் அறுபத்தி சதவீதம் மத்தியில் ஒரு வரி மாநிலத்தில் ஒரு வரி இப்படி போடுவீங்களா ரெட்ட எங்களால தாங்க முடியாத வலியா ரெட்ட வரி உலகத்தில் உண்டா கேக்கிறோம் உரிமையாளர்களுடைய போராட்டத்தை மதிக்கிறேன் போராட்டத்தை இப்ப ஆரம்பிக்காம வருமுன் காக்க வேண்டும் என்று முன்னாடியே யோசிக்கல யோசிச்சிருந்தா ஓடுற படத்தை நிறுத்திட்டீங்க என் பையனோட படத்துக்காக சொல்ல சாதாரண சின்ன சின்ன படங்கள் என்ன இருக்கு ஒரு அன்பானவன் அசராதவன் அடங்காதவனாக இருக்கட்டும் ஜெயந்தேவியோட வனமகனாக இருக்கட்டும் இவன் தந்திரனா இருக்கட்டும் சின்ன சின்ன படங்கள் அந்த தயாரிப்படம் என்ன ஆவாங்க யாரு தருவாங்க உங்களுக்கு கோடி எங்க போவாங்க யாரு காப்பாற்றுவாங்க ஆனா சுனாமி சொல்லிட்டு வராது ஐம்பத்தி எட்டு சதவீதம் இவ்வளவு வரின்னதும் திரையரங்கு உரிமையாளருக்கு வேற வழி இல்லை வேற வழி இல்லை உடனே திரையரங்கத்தை இழுத்து மூடிட்டாங்க ஆனா திரையரங்க இழுத்து இந்த அரசு என்ன என்ன நடவடிக்கை நடவடிக்கை இது வரைக்கும் பதில் சொல்ல தயாரிப்பாளருக்கு போய் நாங்கள் ஏறாமையில் இருக்கிறோம் நெஞ்செல்லாம் கொதிக்குதியா பணம் போட்டு மூலதன் போட்டு படை எடுக்கக்கூடிய நமக்கு நமக்கு என்ன இயலாம என்னையா இயலாம உணர்வு திரையரங்கத்தை மூடிட்டு நான் தான் சொன்னேன் சினிமாவோட பவர் என்ன ஒரு பத்து நாளைக்கு தேட்டர் மூடுங்கயா பத்து நாளைக்கு எத்தனை கொலை எத்தனை கொள்ளை எத்தனை கற்பழிப்பு எத்தனை பிக் பாக்கெட்டு எத்தனை அநியாயம் அத்தினையும் பிரிக்க போய்டும் நாட்டில் சட்ட ஒழுங்கு நிற்காது ஆடுற ஆளுங்கட்சி ஆடும் இந்திய அளவில் ஆடும் சினிமா பவர்ஃபுல்லு எல்லாத்துக்கும் சினிமாக்காரன் வேணும் எல்லாத்துக்கும் சினிமாக்காரன் வேணும் ஆனால் சினிமாக்காரனுக்கு என்ன உத்தரவாதம் இருக்குது நான் கேட்குறேன் ஒரே ஒரு கேள்வி இன்னைக்கு திரையுலகத்தில் போய் இன்னைக்கு திரையரங்குலாம் மூடி கிடக்குது நான் வந்து தலைமை திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் தலைவர் என்ற முறையில் விசாலம் மதிக்கிறேன் பதவியில் இருக்கிறவங்கெல்லாம் நீங்கள் ஓரளவுக்கு மேலே போராட முடியாது நீங்கள்லாம் தன்மையோடு தான் போராடுவீங்க நான்லாம் என் எனக்கெல்லாம் என்ன வந்தாலும் பரவாயில்ல என்ன வந்தாலும் பரவாயில்ல நான் பதவி வச்சுட்டு இங்கே போறால்ல நான் தமிழ் திரைப்பட தயார சம்பத்தில் எந்த பதவி எனக்கு இல்லை நான் இந்த பதவிக்கு ஏன் வரல தெரியுமா என்ன தேர்தலில் தான் நிற்க சொன்னாங்க செல்லகுமார போன்றவங்க அமீரை போன்றவங்க தாசை போன்றவங்க அப்படி என்ன அத்தனை பேர் நிற்க சொன்னாங்க வேற நண்பர் ராதாகிருஷ்ணன் போன்றவர்கள் கூட ஆனால் நான் நிற்கல ஏன் தெரியுமா இந்த தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தில் அத்தனை பாலிடிக்ஸ் இந்த பாலிடிக்ஸை விட நான் தமிழ்நாட்டு பாலிடிக்ஸ் பாலிடிக்ஸே சந்திக்கிறையா அதனால தான் இன்னைக்கு சந்திச்சுட்டு இருக்கிறேன் நான் கேட்குறேன் இந்த வளாகத்தில் வந்து நான் அரசியல் பேசல என்ன கேட்குறேன்னா ஜிஎஸ்டி என்பது அட்டை உறிஞ்சா ரத்தத்தை எடுக்கிற மாதிரி அவ்வளவு பெரிய ப்ராப்ளம் இத போய் இந்த வர்த்தக சபையின் வளாகத்தில் நான் இன்னும் ஏன் சொல்றேன்னா ஏன் வர்த்தக சபை வளாகத்துக்கு வந்தேன் நான் சட்டம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நான் சட்ட சபைக்கு முன்னாடி போய் இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினர் குரல் கொடுக்கல நான் நாரதகான சபாக்கு முன்னாடி நின்று குரல் கொடுக்கல என்னுடைய முன்னாள் வீடு இருந்த இந்தி பிரச்சார சபா நின்று நான் குரல் கொடுக்கல நான் தேவனோட திருச்சபையில் நின்று குரல் கொடுக்கல என்னுடைய தென்னிந்திய திரைப்பட வர்த்தக சபை வளாகத்துல வந்து நான் நிற்கிறதுக்கு எனக்கு என்னத்துக்கு வேணும் பர்மிஷன் இன்னைக்கு நீ பர்மிஷன்ல வரக்கூடாது கைது பண்ணி பாரு கைது பண்ணி பாரு சென்டர் ஜெயில் வாசல்லையே காரை உட்டி இடிச்சிட்டு போறானவன் டி ராஜன் தார் இதுக்கெல்லாம் நான் இன்னொன்னு நான் இன்னைக்கு அரசியல் கட்சி தலைவரா கட்டிட்டு வரைய கரை வேட்டி வேட்டி கட்டிட்டு வந்தா இருக்குங்க கரை நான் கரையோட வரல சினிமா உலகத்து மேல அக்கறையோட வந்திருக்கிறேன் இருக்கக்கூடிய சினிமா உலகம் கரங்கிறதுக்காக இருக்கிறேன் நான் ஒரே எங்களோட குறை என்ன ஜிஎஸ்டி போட்ட நீங்க எல்லாருக்கும் தெரியுது தியேட்டருக்கு ரிலீஸ் ஆக உடனே அங்க வந்து இருபத்தெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி நூறு ரூபாய்க்கு மேல டிக்கெட் போனா முப்பது ரூபாய் கேளிக்கை வெறி இதெல்லாம் சினிமா உலகத்துக்கு போனதுதான் உங்களுக்கு தெரியுது நூறு ரூபாய்க்கு கீழே இருந்தால் பதினெட்டு சதவீதம் நீக்க வேண்டும் என்று திரையரங்கு உரிமையாளர்களும் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கமும் ஏன் தென்னிந்திய சபையும் போராடினால் அது போதாது எங்களுக்கு கேளிக்கை வரை மட்டும் போராது எங்களுக்கு ஜிஎஸ்டி குறைக்கப்பட வேண்டும் சார் இந்தியாவிலே கர்நாடகா இருக்கக்கூடிய திசையை பார்த்து சார் தான் சார் ஒரு காலகட்டத்தில் டோட்டல் டாக்ஸ் ஃப்ரீ கன்னட திரையுலகத்தை வாழ வைக்க வேற யாரும் வாழ வைக்கல கன்னட திரையுலகம் அந்த கன்னடாவில் ஒரு திருட்டு வீசிட்டு ஓட முடியாது அங்க இருக்கிற ரசிகன் அடிச்சு உதைக்கிறான் அந்த கன்னட மக்களுடைய அந்த மொழி பற்றை அந்த மொழி பக்திய மதிக்கிறையா கையெடுத்து கும்பிடுறையா அதே மாதிரி ஆந்திராவில் சின்ன படத்துக்கு ஏழே சதவீதம் முன்னாடி பெரிய பட்ஜெட் படத்துக்கு பதினஞ்சு சதவீதம் இதெல்லாம் பார்த்துதான் நான் முன்னாள் முதல்வருடைய ஆட்சி காலத்தில் நான் என் கட்சியின் சார்பாக இருந்த பதவி வச்சு என்னால் சினிமாவுக்காக கொடுத்தது முன்னாள் முதல்வர் கலைஞரோட அரசு அதை வேறு விதத்தில் கடைபிடிச்சது அம்மாவோட அரசு ஆனா அம்மாவை வச்சுதான் ஓட்டு வாங்கினீங்க அந்த அம்மா விட நீங்க பெரிய கொம்பா நீங்க போடுவீங்க முப்பது பர்சன்டேஜ் டாக்ஸ் நாங்க அதை பார்த்துட்டு இருக்கணும் நீங்க சினிமாக்காரங்க போடுவீங்க வரி நீங்க நின்று ஓட்டு வாங்கிருக்கீங்களா ஓட்டு வாங்க முடியுமா உங்களால வந்து வாங்குங்க பாப்பா ஓட்டு அந்த அம்மா போட்ட பிச்சை நீங்க இன்னைக்கு சினிமா உலகம் திரையரங்குகள்லாம் கிடக்கும் மூடி சும்மா இருப்பீங்களா லேட் ஆக்ஷன் எடுப்பீங்களா அப்படி

தேவை கமிஷன் <laughs> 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 யாராருக்கோ போகணுமோ அங்கெல்லாம் போயிட்டு இருக்குது கமிஷன் எப்படி கேட்பாங்க விசாரணை கமிஷன் நான் கேட்போம்ல கேட்கிறோம்ல இன்னொன்னு எங்க மோடிய நாளா வந்து பயங்கர காங்கிரஸ் எதிர்ப்பாளன் அந்த காங்கிரஸ் எதிர்ப்பாளரான என்ன மோடியோட ஆட்சி எல்லாம் மத்தியில வரணுங்கிறது மறைமுகமா நாங்களாம் வந்து கட்சியெல்லாம் மீறி இந்தியாவுக்கு இந்த தமிழினத்துக்கு துரோகம் பண்ண காங்கிரஸோட அவங்க ஆட்சி வரக்கூடாதுங்கிறதுக்காக நாங்க மாற்றாட்சி வரணும்னு நினைச்சிட்டு மௌனமா இருந்தோம் ஆனா இன்னைக்கு காங்கிரஸ் ஆட்சியை விட இன்னைக்கு மோடியோட ஆட்சியில ஒரே விஷயம் ஜிஎஸ்டி வரி இந்தியா முழுவதும் ஒரே வரி உங்களோட கனவு ஆனா எங்க தொழில் போக கூடாத கனவு நாங்க சினிமா திரையரங்களை அடைக்கிறதுக்காக நாங்க மூடக்கூடாத கதவு அதுக்காகவா உங்களோட ஆட்சி மலரும் நாங்க நினைச்சோம் ஒண்ணு இல்லைங்க

இந்தியாவில் அப்படி என்ன புதிய வளர்ச்சி வந்திருக்கு எந்த வளர்ச்சி அடிப்படையில் இருபத்தெட்டு சதவீதம் போட்டிருக்கீங்க இது தாங்குமா இன்னொன்னு இருபத்தெட்டு சதவீதம் போட்டிங்க அதாவது மகாத்மா காந்தி இந்த நாட்டுக்கு சுதந்திரன் தாங்கி கொடுத்த காந்தி அவர் சுற்றுனாரு ராட்ட ஆனா நம்மளுடைய உலகம் சுற்று வாலிபன் பிரதமர் மோடி ஐயா உலகமெல்லாம் சுத்தி வராரு நாட்டை போட்டுட்டு அலையிறாரு விதவிதமான போட்டு சூட்டை

ஏழை எளிய மக்களுக்கு கந்தை உடையில்லை என்று கந்தை ஆடியை கட்டித் திரிந்த அந்த மகாத்மா காந்தி எங்கே எங்கே அந்த நாட்டில் இருபத்தி எட்டு சதவீதம் ஒருவேளை சோத்துக்க வெளியில நாடு இவ்வளவுலாம் எதுக்குங்க எங்க நாட்டில் எல்லாத்தை விட ரொம்ப சொல்லக்கூடாது இந்த நாட்டில் ஒருவேளை சோத்துக்கு வெளியிலங்கிறது மட்டும் இல்ல எங்களுடைய ஏழை மக்கள் வாழ்ந்த நாட்டில் பாதி பேர் வீட்டில் கழிவறை கிடையாது

சார் ஒரே ஒரு பிசாவுக்கு அஞ்சு சதவீதமா சார் ஆனா ஒரு கடல் முட்டாய் தயாரிக்கிற ஒரு சின்ன ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி அத்தனை சதவீதம் பதினெட்டு சதவீதம்னா எப்படிங்க நாங்க தயாரிப்போம் குருண்ட இன்னொன்னு ஒரு தீப்பெட்டி தொழிற்சாலை அவங்களுக்கு இந்த ஜிஎஸ்டி வரி அங்க பத்தி எரியுது பட்டாசு தொழிற்சாலையா அங்க வெடிக்குது போராட்டம் ஜவுளியா பத்தி கிட்ட எரியுது எங்கள் திரைப்பட உலகத்தில் ஏன் இந்த விஷயம் தீப்ப தெரியல திரையரங்கு மூடி கிடக்குதே என்ன காரணம் கேட்கறதுக்கு நாதி இல்ல நினைக்கிறாங்களா ஒன்னே நான் ரொம்ப வருத்தப்பட்டு ஒண்ணு சொல்றேன் ரொம்ப பீலிங்ல ஒண்ணு சொல்றேன் ஒரு நாட்டுல இந்த நாட்டுல மக்களுக்கு இந்த ஜிஎஸ்டி பச்ச தண்ணி நீ இந்த நாட்டுல ஏதாவது நீங்க ஜிஎஸ்டி போட்டீங்க நீ நல்ல தண்ணி கொடுக்கணுங்க தண்ணி கொடுக்கல நாங்க காசுக்கு கொடுத்து தண்ணி குடிக்கிறோம் கார்ப்பரேஷன் தண்ணியில கொல அசிங்கமா வருது காவாயில சாக்கடை வருது அப்படியெல்லாம் நடக்கிறோம் ஆனா காசு கொடுத்து கொடுக்கக்கூடிய தண்ணிக்கு அதுக்கு ஜிஎஸ்டியா கங்கைக்கே தாங்காதியா ஆதார் அட்டையோட எல்லாத்தையும் இணைக்கிறீங்களே ஏ இந்த நாட்டின் நீர் ஆதாரத்தை அத்தனை நதிகளையும் ஏன் இணைக்கவில்லை அதோட இதை இணைக்கிறேன் ஆதாரோட அதை இணைக்கிறேன் ஏ நீர் ஆதாரம் அத்தனை நதிகளையும் ஒன்னா இணைக்கல ஏ உங்களால முடியல அதுக்கு தண்ணிக்கு ஜிஎஸ்டி நாடு தாங்குமா சார் இவ்வளவெல்லாம் நீங்க வந்து பிசாவுக்கு அஞ்சு ரூபா போடுங்க கடலூர் ரெண்டுக்கு பதினெட்டு எல்லாத்தை விட சார் தேட்டருக்கு போனா நீங்க வந்து இருபத்தி சதவீதம் நூறு ரூபாய்க்கு மேல கேளிக்கை முப்பது அதெல்லாம் விடுங்க படம் எடுக்கக்குள்ள அதான் நேற்று சொன்ன தயாரிப்பாளர்கிட்ட நீங்க போய் ஒரு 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 ஆர்டிஸ்ட் புக் பண்றீங்க அங்க ஸ்டார்ட் ஆகுது ஜிஎஸ்டி அடுத்தது ஒரே ஒரு போய் இந்த மோகன்ராஜன் படம் எடுக்கணும் போய் அன்னைக்கு எடுத்துட்டாரு முள்ளு மலரும் இன்னைக்கெல்லாம் முள்ளும் மலரும் தான் குத்தும் மலரே கிடையாது முள்ளு தான் குத்தும் சினிமா உலகம் கத்தும் எப்படின்னா ஒரு அவுட் ஆர் யூனிட் புக் பண்ணா அஞ்சு லட்சம் பில்லுன்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கட்டணும் அடுத்தது ரெக்கார்டிங் தேட்டர் போய் ரெக்கார்டிங் ரீ ரெக்கார்டிங் பண்ணீங்க அஞ்சு லட்ச ரூபாய் பில்ல அங்க அஞ்சு தொண்ணூறு கட்டணும் அடுத்தது போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேற என்ன பண்ணீங்கன்னா பத்து லட்சமா இருபத்தெட்டு அங்க அது அங்க ஒரு மறுபடியும் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா பதினெட்டு பர்சன்ட் பதினோரு லட்சத்தி எண்பது ரூபா கட்டணும் டிஐ பண்றீங்களா பத்து லட்சம் மறுபடியும் அங்க ஒண்ணு என்பது அப்ப ஏங்க படம் ஆரம்பிச்சு முடிக்கிற வரைக்கும் இத்தனை பர்சன்ட் ஜிஎஸ்டி கட்டினா சினிமாக்காரம் ஏற்கனவே செத்துக்கிட்டு இருக்கான் இதோட டோட்டலா சங்கு படமே எடுக்க கூடாது இதுக்கப்புறம் படம் எடுத்தா டிஸ்ட்ரிபியூட்டர் பன்னெண்டு சதவீதம் அடுத்தது தியேட்டர்ல ஓடி அறுபது சதவீதம் வட்டி எல்லாம் கட்டி அழுது மீதி வர ஷேரை பிரிச்சுக்கிட்டா அப்பா ஒரு ஏர்போர்ட்டுக்குள்ள போனா இந்த கடைக்கு போனா ஒரு டாக்ஸ்ங்க இந்த கடைக்கு போனா ஒரு வரிங்க அந்த கடைக்கு போனா ஒரு வரின்னு ஒரு சினிமாவுக்கு பழை வரியா இத்தனை பலமுனை தாக்குதலா இதெல்லாம் சேம்பர் போய் ஆவியில வெந்தாதான் இட்லி அடிமடியில கை வைக்கிறாரு அருண் ஜெட்லி சினிமா கடை கிடக்குறோம் பட்னி

திரை தடை திரைப்பட தயாரிப்புல நம்ம படம் எடுக்கிறதுக்கே இவ்வளோ கஷ்டம் இருக்கு பெரிய தயாரிப்பாளர் வாழ்ந்துடலாங்க சின்ன தயாரிப்பாளர் எப்படி வாட முடியும் கடலில் திமிங்கலம் இருக்குங்கிறதுக்காக மீன்களே இருக்கக்கூடாதுன்னு இறைவனோட படைப்பு இல்ல திமிங்கலம் இருக்கிற இடத்துல மீன்களும் இருக்கும் சினிமாவில் இருக்கக்கூடிய சில திமிங்கலங்கள் இந்த சின்ன மீன்கள்லாம் செத்துட்டும் செத்துட்டோம் இந்த சின்ன தயாரிப்பாளர்கள்லாம் இந்த இங்கே வந்து நிற்கக்கூடிய எத்தனையோ உணர்வுள்ள சின்ன தயாரிப்பாளர் வர முடியல அதான் குமரிக்கிட்டு இருக்காங்க என்னன்னா

நான் யாரையும் தாக்கறதுக்கு வரலங்க இப்பயும் சொல்றேன் நான் இங்க காங்கிரஸ் எதிர்ப்பாளன் கட்டச்சி என்னோட எச்சரிக்கை இந்த அளவுக்கு இந்த கொடுமையான ஆட்சியில இவ்வளவு வரி போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா இதெல்லாம் தாங்காம எங்களை எல்லாம் கொண்டி காங்கிரஸ்ல போய் தள்ளிடாதீங்க எங்களை தள்ளல நாட்டு மக்களே எதிர்காலத்துல இந்த ஆட்சியை விட காங்கிரஸ் ஆட்சியே மேல் சொல்லக்கூடிய நிலையை மோடி எடுத்து விடக்கூடாது பிரதர் முதலே அதே மாதிரி எங்களுடைய திரைப்பட உலகத்துக்கு சின்ன படங்களுக்குலாம் ரொம்ப நாளா எங்களுடைய கோரிக்கை மானியம் கொடுக்கப்படாமல் இருக்கிறது அந்த மானியம் வழங்கப்பட வேண்டும் அதற்கும் இப்பொழுது திரை தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் போராட வேண்டும் கேளிக்கை வரியை அடியோடு நீக்க வேண்டும் ஜிஎஸ்டி குறைக்கப்பட வேண்டும் இருபத்தி எட்டு சதவீதமாக பதினாலு ஆகணும் அதே மாதிரி பதினெட்டாவது ஒன்பது குறைக்கப்பட வேண்டும் ஒரு வெஸ்ட் பெங்கால் கொடுக்கும்போது தமிழ்நாட்டில் ஏன் கொடுக்க முடியாது இந்த தமிழ்நாடு ஆட்சியை இவர்கள் வலியுறுத்த வேண்டும் இதைத்தான் இந்த நிர்வாகிகள் செய்ய வேண்டும் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கமும் கேட்க வேண்டும் என்று சொல்லி ஒன்னே ஒன்று சொல்றேன் கேட்காம எதுவும் கிடைக்காது கட்டாம கதவு திறக்காது பூக்காம எந்த மனமும் மணக்காது போராடாம எந்த துறையும் ஜெயிக்காது எங்கள் துறைக்காக போராடுவோம் போராடுவோம் போராடி கொண்டே இருப்போம் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு திரைப்பட உலகத்தின் நல விரும்புகள் அனைவருக்கும் என்னுடைய விசுவாசிகளுக்கும் என்னுடைய நண்பர்களுக்கும் என்னுடைய அபிமானிகளுக்கும் எங்களுக்கு கரம் கொடுக்க வந்த அத்தனை திரைப்பட தயாரிப்பு நஞ்சங்களுக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் எங்களுக்கு இன்னொன்று ஒரு ஒத்துழைப்பு கொடுத்த இந்த ஊடகத்துறைக்கு நன்றி ஒரு மணி நேரத்துக்கு மேலே என்னங்க ஒரு போலீஸ் கூட அங்கே இல்லை ஒரு மணி நேரம் அந்த பாலத்துக்கு அடியில் டிராஃபிக் ஜாம்ல நின்று இது உண்மை இங்கே வரவே கூடாதுன்னாங்க மீறி வந்தேன் வந்துட்டேன் வந்து உங்களை எனக்காக காத்துக்கிட்டு இருந்த உங்கள்கிட்ட ஒரு பத்து வார்த்தையாவது பேசிட்டு போகணுன்னு வந்தேன் எனக்காக இவ்வளோ நேரம் பொறுமையாக காத்திருந்து இந்த கருத்தை பதிவு செய்த என் ஊடகத்துறைக்கு என்னுடைய வந்து ஒரு ஒரு அரசியல் நான் ல் கொடுக்கறப்ப பேசினா கூட சொல்லுவேன் இது ஒரு திரைப்பட தென்னிந்திய திரைப்பட வர்த்தக சபை இந்த வளாகத்தில் நான் யாரையுமே நான் இதை பண்படுத்துறதுக்கு தான் இங்க வந்திருக்கேன் சார் யாரையும் புண்படுத்தணுங்கிறது என்னோட கொள்கை தயாரிப்பாளர்னா நிறைய பேர் கேட்டுருங்க இன்னைக்கு பர்மிஷன் இல்லை பர்மிஷன் இல்லாமல் எப்படி நீங்க வர்த்தக சபையில் நான் கேட்குறேன் வர்த்தக சபையில் வந்து போராடுறதுக்கு என்ன பர்மிஷன் வேணும் நான் வந்து நான் தான் கேட்டேன் சட்டசபை இப்போ ஒன்று கதிராமங்கலம் பிரச்சனை லேசான தடி அடின்றாரு இப்போ நான் போய் சட்டசபைக்கு முன்னாடி போராடணுமா நான் போராடுவேன் அங்கே நான் பர்மிஷன் கேட்காம போனால் குற்றம்

ஓவரா இதுக்கு மேல புனியவே முடியாது முடியாது நம்மளால முடியாது அதனால அந்த கேள்வி எல்லாம் கேட்காதீங்க நான் வந்து இன்னைக்கு பதவியில தான் ஃப்ரீ பேர்டா பேசுறேன் அவரு அவரு நான் சொல்றது நான் சொன்ன காலகட்டத்துல அதுல ஆனா நான் இன்ன அணியில அன்னைக்கு போய் எல்லாரும் பார்த்தாங்க அதாவது அவரு அவரை எதிர்த்து நிக்க கூடிய ஒரு சூழ்நிலை வேறுனா அவர்களுடைய கருணை பட்டா தான் நிற்க முடியும்னு ஒரு சூழ்நிலை உருவாக்குனாங்க நான் விஷாலை பற்றி பேசல நான் நின்னப்ப நான் நிற்கணும்னு பேசினப்ப விஷால் சார் நிற்கல குஷ்பு மேடம் தான் நிற்கிற மாதிரி அன்னைக்கு விஷால் சார் நிற்க டீயா நிற்க போறாருன்னதும் அன்னைக்கு சொல்லப்பட்ட ஆர்டிஸ்டார்னு ஒன்று என்னை எதிர்த்து ஒரு நடிகை நிற்கிறாங்க அந்த அப்புறமா அனாவசியமாக தேர்தல்னா அந்த பொண்ணோட போட்டு பேரை போட்டு அந்த ஒரு நடிகை என்ன தவிர ஒரு லேடியை போட்டு காயப்படுத்தவங்க இந்த வம்பே நமக்கு வேணாம் இப்படிலாம் போய் பல இடத்துல கூடை கும்பிடு போட்டு தான் ஒரு பதவி வேணுங்கிறத விட இன்னைக்கு பதவி இல்லாமல் சூப்பராக போராடுறேன்